கட்டாயமாக கஷ்டப்பட்டாவது வீடு வாங்க போகிறாங்க. அதாவது லோன் போட்டோ அல்லது கட்டுறமோ நிலம் வாங்குறோமோ கடன் பட்டாவது உங்களுடைய முயற்சியை கைவிட்டுடாமல் ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஏன்னா இதை நீங்கள் பண்ணாட்டா கூட உங்களுக்கு வெட்டி செலவு வீண் செலவு வரத்தான் செய்யும். அதை ஒரு சுப செய்திகளாக மாற்றிக்கொள்றதுக்கு முயற்சி எடுப்பது என்பது ஒரு தனிப்பட்ட சிறப்பு. இதில் 4ஆம் இடத்துல ராகு சம்பந்தப்பட்டதுனால ஐயா சொன்ன மாதிரி நிறைய இந்த வாகனங்களை வைத்தே தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் விருத்திகரமாக இருக்கும். ஒரு வண்டி இருந்தால் போதும்னு இன்னொரு வண்டி வாங்கி வச்சுருந்தா கடனாகி போகும். இப்படிப்பட்ட நிலைகளில் அந்த வாகனத்தின் மூலமாக அதில் ஏற்படுகின்ற ஆசைகளின் மூலமாக ஒரு விதமான சிக்கல்களுக்கு போகிற வாய்ப்புகள் இருக்குது. அதை மன அடக்கத்தோடு நீங்கள் பார்த்துக்கணும். இதில் 10ஆம் இடத்துல போய் கேது அமர்ந்ததுனால மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், சட்ட சம்பந்தப்பட்ட நிபுணர்களாக இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்க, ஊரை விட்டு போன இடத்துல போய் வீடு வாங்கி செட்டில் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க, இப்படிப்பட்ட எல்லோருக்குமே மிக அற்புதமான ஒரு உதவிகளும் நன்மைகளும் அந்த இறைவன் அனுகூலத்தால் இவர்களுக்கு கனகச்சிதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுவரைக்கும் இருந்த கெட்ட பேர்கள் கூட உங்களுக்கு விலகி போயிடும். இவராக பண்ண போகிறாரு, இவரை பற்றி எனக்கு தெரியாதா, இப்படியெல்லாம் உங்களை அவமானப்படுத்திய மக்களுக்கு மத்தியில் கூட நீங்கள் தலை நிமிர்ந்து வாழுகின்ற ஒரு போக்கு சிந்தனைகளெல்லாம் உங்களுக்கு இதில் வர ஆரம்பிக்கும். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தளவு விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு யார் என்ன சொல்கிறாங்க என்ன பார்க்குறாங்கங்கிறதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை, விடாமுயற்சி, அதிக உழைப்பு, நியாய தர்மத்தோடு கூடிய வரவு செலவுகள், இதை வச்சுக்கிட்டு போனீங்கன்னா இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரம். உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக நிறைவேறும்.